உலகெங்கிலும் வாழும் Sun Astro TV நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாம் இன்று பார்க்கக்கூடிய பதிவு மிகவும் பயனுள்ள பதிவு, அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நவரத்தினங்களினால் நோய் தீர்க்க முடியுமா அப்படிங்கிற பதிவு. கண்டிப்பாக முடியும். நவரத்தினங்கள் என்பது 9 ரத்தினங்களை குறிக்கக்கூடியது. 9 கிரகங்களுக்கு 9 ரத்தினம், அதுவே நவரத்தினம். இந்த நவரத்தினம்ங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது மாணிக்கம்ங்கிற ரத்தினத்தை பத்தி பார்ப்போம். இது எந்தெந்த நோயை குணப்படுத்தும், இதனுடைய தன்மைகள் என்ன அப்படி. இந்த பிரபஞ்சம் கொடுத்த அற்புத சக்தி நவரத்தினம். இது எல்லாமே பிரபஞ்ச சக்தியையும் ஆற்றலையும் உள்ளடக்கி இருக்கிறது. இந்த கெமிக்கல் காம்போசிஷன்ங்கிறது இந்த நவரத்தினங்கள்ல இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அபரிவிதமான பலன்களை நமக்கு தருகிறது. இப்ப சிலிக்கா, மெக்னீசியம், இந்த மாதிரி சில பொருட்கள், கனிமங்கள், அந்த கல்லு உருவாகும் போது பூமிக்கு அடியிலேருந்து தான் எடுக்கிறோம் இல்லையா, அதுல இருக்கு. அந்த கனிமங்களுக்கு பவர்ங்கிறது தனியா இருக்கு. அத வியாதியை கண்டிப்பா குணப்படுத்தும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அட்லீஸ்ட் மருந்துக்கு ஒரு நல்ல டாக்டர் வழிகாட்டியா இருப்பார், காமிக்கும் நம்மளுக்கு அந்த நவரத்தனங்களை போடும் பொழுது. இப்ப ராகுன்னு நம்ம சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த ராகுங்கிறது இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் குறிக்கக்கூடியது. இப்ப கொரோனா வந்த போது ராகு தனுசு இதுல இருந்தாங்க, தனுசுல ராகு, அங்க கேது இருந்தாங்க மேல. அப்ப லாட் ஆஃப் ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாருக்கும் வந்தது. அதெல்லாம் தீர்வு எல்லாம் அப்புறமா லாக்டவுன்லாம் போட்டு அப்புறமா அது சரியாயிடுச்சு. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப இதுக்கெல்லாம் தீர்வு உண்டா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நுரையீரல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல நுரையீரல் பிரச்சனை இருப்பவங்க பாத்தீங்கன்னா கனக புஷ்பராகம், முத்து, இந்த மாதிரி ஸ்டோன் போட்டாக்க நிச்சயமா ஆஸ்துமாலேருந்தே விடுபட முடியும். ஆனா ஒண்ணு, அது ஒரிஜினலா இருக்கணும். ஏன்னா இப்பங்க அந்த அளவுக்கு சப்ளை பண்ண முடியல, அதனால ஒரிஜினல் ஸ்டோன்ஸ் கிடைக்கிறது இல்லை. நிறைய ஃபேக் தான் விற்கிறாங்க. அமேசான்ல எல்லாம் இப்ப வாங்குறாங்க என்னோட கிளைண்ட்ஸ், பட் நல்ல ரிசல்ட் இல்லை. அதுக்கு காரணம் ஃபேக் தான். ஜென்ரலா பாத்தீங்கன்னா ஸ்டோன்ஸ்ல டெஃபினட்டா அந்த காலத்துல ரூபிலாம் போட்டிருப்பாங்க வயதான தாய்மார்கள்லாம். அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய போய் வெளியில போய் வேலை செய்யறதுல இப்ப இருக்கிற சாஃப்ட்வேர் மாதிரி வெளியில பெண்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஆனாலும் அவங்க வந்து நல்ல போல்டாவும் இதுவா அசர்டிவா இருந்தாங்க. வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தாங்க, ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஆனா அவங்க போடுற கணக்கு மாதிரியோ அவங்க உடல்நிலையும் அப்படி இருந்துச்சு, மன திடமும் இருந்துச்சு, உடல்நிலையும் இருந்துச்சு. இதெல்லாம் எப்படி? அப்ப ஜெம்ஸ்டோன் வேலை செஞ்சதுன்னு தானே அர்த்தம். அது அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரூபி போட்டிருப்பாங்க, கெம்புன்னு சொல்லுவாங்க, பழைய கெம்பு அப்படின்னு. அதான் ரூபிக்கு என்ன எஃபெக்ட்னு முதல்ல நம்ம பார்ப்போம். ரூபி போட்டாக்க நம்மளுக்கு மன திடம் கிடைக்கும், டிப்ரெஷன் கண்டிப்பா போகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மன திண்மம் கிடைச்சிருச்சுனாலே மற்றதெல்லாம் நம்ம டிசிஷன் எடுக்க முடியும் இல்லையா? நம்மளுக்கு மனச்சோர்வு இருந்தா தான் நம்மளுக்கு டிசிஷன் எடுக்க முடியாது. அப்புறம் உடல்ல எந்த இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அந்த ரூபி ஜெம்ஸ்டோன் நம்மளை பாதுகாப்பா வைக்கும். அந்த இன்ஃபெக்ஷன் அதிகமாகாது, நம்மளுக்கு வரவும் வராது. அதுல இருக்கிற சிலிக்காங்கிறது குட் ஃபார் டைஜஷன். அதுல கண்டென்ட் வந்து மினரல் கண்டென்ட் சிலிக்கா இருக்கு, அலுமினா இருக்கு. அந்த அலுமினாங்கிறது நம்மளுடைய கான்ஸ்டிபேஷனை சரி பண்ணும். ரூபியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரத்த சம்பந்தமான குறைபாடுகள், அனீமியான்னு சொல்லுவாங்க, ரத்த சோகை, அந்த ரத்த சோகைய நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒற்றை தலைவலிம்பாங்க, மைக்ரைன் ஹெட்டேக் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மைக்ரைன் ஹெட்டேக் இருக்கிறவங்க இந்த ரூபி ஜெம்ஸ்டோனை போட்டா நல்ல தீர்வு கிடைக்கும். இப்ப கண்ணுல பிரச்சனை இருக்கிறவங்க, ஐசைட் போரா இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரூபி போட்டாங்கன்னா கண்ணு பார்வை தீட்சண்யம் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒற்றை கண் நோய், மாலை கண் நோய், இது எல்லாத்துக்குமே ஜெம்ஸ்டோன் ஆகிய ரூபியை போட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இம்யூனிட்டி, உடல்ல இம்யூனிட்டிங்கிறதே குறிக்கிறது யாருன்னா சூரியன், அதனுடைய கல்லு தான் மாணிக்கம். இப்ப இம்யூனிட்டி டிஃபிஷியன்சி இருக்கிறவங்க, இம்யூனிட்டி சரியா இல்லைன்னு நினைக்கிறவங்க ரூபி போட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களுடைய இம்யூனிட்டி அதிகமாகும். இப்ப ஹையர் அபிஷியல்னால பிரச்சனை, ஹையர் அபிஷியல் நம்மளுக்கு உறவு சரியில்லை இந்த மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமா ரூபி ஹெல்ப் பண்ணும். அதனால ரூபி போட்டவங்க அரசாங்க உத்தியோகம் ட்ரை பண்ணாலும் கிடைக்கும். இந்த மாதிரி சூரியன்கிறது ஒரு முக்கியமானது இல்லையா? நம்மளுக்கு சூரிய ஒளி இல்லைன்னா எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காது, தாவரங்கள்லாம் வளராது, நம்மளே உயிரோட இருக்கிறது கஷ்டம். ஸோ அந்த அளவுக்கு பவர் தான் மாணிக்கத்துல இருக்கு. மாணிக்கத்தை அணிஞ்சா ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வராது, இம்யூனிட்டி நல்லா இருக்கும், நம்மளுடைய ஆத்மா வந்து சஃபரிங் இல்லாம இருக்கும். ஸோ அனைவரும் அணியலாமா அப்படின்னா இது பூமியிலேருந்து கிடைக்கக்கூடியது, எல்லாரும் அணியலாம். ஆனா ஜாதகத்தை பார்த்துதான் அணியணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா 1, 5, 9 இந்த 3 லக்னத்திலேருந்து 1, 5, 9ல இருக்கிற கிரகத்தினுடைய கல்லை நீங்க தாராளமா அணியலாம். இல்ல ரூபி உங்களுக்கு அணியத்தான் வேணும் அப்படின்னாலும் நீங்க ஹெல்த்துக்காக அணியலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சரி, எல்லாமே வந்து பூமியிலேருந்து தான் கிடைக்குது. இது கெடுதல் பண்ணும் அது கெடுதல் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க நம்ப வேண்டிய அவசியம் இல்லை.
மெடிசினல் வேல்யூ இருக்கா அதை பார்த்துட்டு நீங்க போடணும். அடுத்ததாக நம்ம பார்க்கறது முத்து. முத்துல வந்து இப்ப வர்றதெல்லாம் கல்ச்சர்டா இருக்குங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்து பஸ்ரா பேர்ல்னு கிடைக்கிறது ரொம்ப ரேரா தான் கிடைக்கும். அது மாதிரி போட்டுக்கணும். அது போட்டாக்க என்னெல்லாம் பிரச்சனைகள் தீரும் உடல் நலத்துலன்னா, முதல்ல மனதிடம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், பீஸ் கிடைக்கும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு ஆங்ஸைட்டி இல்லைன்னாலே நம்ம கரெக்டான டிசிஷன் எடுப்போம் இல்லையா? அதோட இல்லைங்க, முத்து போட்டுட்டாக்க யூட்ரஸ் சம்பந்தமான பிரச்சனை, மார்பக கோளாறு லேடிஸுக்கு, இது எல்லாமே சரி பண்ணும். அதோட இல்ல, இந்த முத்துல இருக்கிற கூடிய கால்சியம்ங்கிறது எலும்புகளுக்கெல்லாம் வலுவா இருக்கும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா முத்து நகைகள் நிறைய அணிவாங்க பெண்கள். ஏன்னா இது அனைவருக்கும் நல்லதுதான் செய்யும். கால்சியம் கார்பனேட் இருக்கு. ஸோ குட் ஃபார் ஹெல்த், மெயினா போன் ஹெல்த். இப்ப வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு ஃபேஸ் அட்ராக்ஷன் கொடுக்கும் முத்து போட்டவங்களுக்கு. லேடிஸ் போட்டாங்கன்னா அவங்க சாந்தமா இருப்பாங்க, அவங்க ஃபேஸ்ல ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், அவங்களுடைய மனம் நல்லா இருக்கும், வயிறு நல்லா இருக்கும், உடலும் நல்லா இருக்கும். ஏன்னா அதுல கால்சியம் கண்டென்ட் அதிகமா இருக்கிறதுனால நமக்கு அப்சார்ப்ஷன் நல்லா இருக்கும். அயன் அப்சார்ப் பண்றது, கால்சியம் அயன் எல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லையா, வெரி எசென்சியல். இது எல்லாமே நல்லா இருக்கும், நம்மளுக்கு உடல்நிலை நல்லா இருக்கும், மனதிடம் இருக்கும். அதே மாதிரி மரகத பச்சை, இது என்ன நோயை குணப்படுத்தும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுலயும் அதே மாதிரி சிலிக்கா இருக்கு, அலுமினா இருக்கு, மெக்னீசியம் இருக்கு. Magnesium good for muscle pain. இப்ப வந்து தசை பிடிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த தசை பிடிப்புக்கு மெக்னீசியம் சாப்பிட்டா பெயின் கில்லர், அது நல்லா கேட்கும். அந்த மெக்னீசியம் அதுல இருக்கு. அதுக்கு நீங்க அலோபதி மெடிசன் தான் சாப்பிடணும்னு கிடையாது. ஜெம்ஸ்டோன் டெஃபினட்டா ஹெல்ப் பண்ணும். இப்ப நாள்பட்ட cancer அந்த மாதிரி வியாதிகளுக்கு உடம்பெல்லாம் பெயின் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மெட்டாஸ்டாசிஸ் ரெண்டாவது ஸ்டேஜ் cancer, அவங்களுக்கெல்லாம் பார்த்தா நிச்சயமா உடல் வலி இருக்கும், அதை அவாய்டே பண்ண முடியாது. அப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்க பேலியேட்டிவ் கேர்னு ஒண்ணுக்கு போவாங்க. அப்ப என்ன ஆகும், மார்பின் இன்ஜெக்ஷன் எல்லாம் கொடுப்பாங்க. அந்த பேஷண்டோட சஃபரிங்லாம் ரொம்ப கஷ்டம், பாக்குறதுக்கே நம்மளால முடியாது. ஏன்னா எப்போதுமே ட்ரௌசியாவே இருந்துட்டு இருப்பாங்க அந்த பெயின் கில்லர் சாப்பிட்றவங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க மரகத பச்சை போட்டாங்கன்னா அது வந்து அனல்ஜெசிக் மாதிரி, அதை போட்டாங்கன்னா பெயின்ல இருந்து ரிலீஃப் கம்ப்ளீட்டா கிடைக்கும். பாலியேட்டிவ் கேர் மெடிசன் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால தான் நான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். ஏன்னா ஜஸ்ட் ஜாதகத்தை பார்த்துட்டு ஜெம்ஸ்டோன் சஜஸ்ட் பண்றதுங்கிறது வேற, ஒரு வியாதிய இந்த ஜெம்ஸ்டோன் குணப்படுத்துமா அப்படிங்கிறத நான் மக்களுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போட்டிருக்கேன். இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கனக புஷ்ப ராகம்னு சொல்லுவாங்க, எல்லோ சஃபயர். அது போட்டீங்கன்னா பைல்ஸ் தொந்தரவு, நாள்பட்ட மூலம், பவுத்திரம், பிஸ்டுலா, ஏனஸ் பிஸ்டுலா, இது எல்லாமே சரியாயிடும். அதை தவிர அது வந்து சோலார் பிளக்சஸ் அப்படிங்கிற சக்கராவை ஆக்டிவேட் பண்ணுது. அதனால என்ன ஆகும்னாக்க நம்ம வந்து கான்பிடன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும், நம்மளுக்கு டிப்ரெஷன் இருக்காது. எல்லோ ஷேடே நம்ம பாடிக்கு ரொம்ப கூலிங் எஃபெக்டை கொடுக்கும். நம்மளுக்கு அதை இன்ஃபெக்ஷனை தடுக்கும். வெயிட் லாஸுக்கு ரொம்ப உதவி புரியிற இது வந்து அதுல ஏன்னா புளோரைடு இருக்கு. புளோரைடு எதுக்குன்னாக்க பல்லுக்கு நல்லது. இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க பேஸ்ட் எல்லாம் வந்து புளோரைடு டூத் பேஸ்ட்னு வரும். அந்த புளோரைடுங்கிறது ரொம்ப helpful for teeth health, bone health எல்லாத்துக்குமே. அப்ப எல்லோ சஃபயர் போட்டா அந்த கெமிக்கல் காம்போசிஷன் நமக்கு வந்து பல விதத்துக்கு ஹெல்ப் பண்ணும். மெயினா ஸ்டமக் அல்சர், அப்புறம் ஹார்ட் சம்பந்தமான தொந்தரவு, அப்புறம் கொழுப்பு சம்பந்தமான பிரச்சனை, கொலஸ்ட்ரால், இது எல்லாமே நம்மளுக்கு எல்லோ சஃபயர் போட்டா கண்டிப்பா தீர்வு கிடைக்கும். காது மூக்கு தொண்டை பிரச்சனை இருப்பவர்கள், ஃபார் எக்ஸாம்பிள் சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லோ சஃபயர் போட்டு பாருங்க, உங்களுக்கு வந்து 100% அதுல ரிசல்ட் கிடைக்கும். கொழுப்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, ஹார்ட் பிளாக் இருக்கிறவங்க, வெயிட்டை லூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருமே ஃப்ளோர் இருக்கிற எல்லோ சஃபயரை யூஸ் பண்ணுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கறது வந்து ப்ளூ சஃபயர். ப்ளூ சஃபயரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது corundum variety. Ruby, yellow sapphire and blue sapphire மூணுமே கோரண்டம் வெரைட்டியை தான் குறிக்குது. இந்த ப்ளூ சஃபயரை பொறுத்த வரைக்கும் பெராலிசிஸ், எவ்வளோ பெரிய வாத நோயா இருந்தாலும் அதற்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒத்த தலைவலி, மைக்ரைன் ஹெட்டேக், அது சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்கிரீஷன் சம்பந்தமான பிரச்சனை, constipation, bloating, stomach disorder, indigestion, இந்த மாதிரி பல இதை இது சரி பண்ணும். மணிப்பூரக சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணும். ஸோ கம்யூனிகேஷன் கரெக்டா இருக்கும், டிசிஷன் மேக்கிங் கரெக்டா இருக்கும். நம்மளோட ஸ்டமக்கு இப்ப வெளியில சாப்பிட்டாக்கா உடனே சில பேருக்கு அஃபெக்ட் ஆகும், ஐபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம். இந்த ஐபிஎஸ்க்கு முக்கியமான ஜெம்ஸ்டோன் வந்து ப்ளூ சஃபயர். கண்டிப்பா சரியாயிடும். அவங்க மன குழப்பம் இல்லாம நல்ல தீர்க்கமான முடிவுகளா அவங்களால எடுக்க முடியும். அண்ட் ஹெல்த் கோஆப்ரேட் பண்ணும், ஹெல்த்தும் அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு டிப்ரெஷனே இருக்காது அவங்களுக்கு, மனச்சோர்வே வராது ப்ளூ சஃபயர் போட்டிருக்கவங்களுக்கு.
அதுக்கப்புறம் பின்னாடி நம்ம மத்ததெல்லாம் பேசலாம். இப்ப வந்து கிரானிக் எயில்மெண்ட் இருக்கிறவங்க ப்ளூ சஃபயர் போடலாம் கண்டிப்பா. அந்த கிரானிக் எயில்மெண்ட் கட்டுக்குள்ள வரும், மருந்து சாப்பிட்டாலும் கேட்கும் ஓரளவு. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் சுகர் வந்து 4+ இருக்கு ஒருத்தருக்குன்னு வச்சுங்க, அவங்க ப்ளூ சஃபயர் போட்டா அவங்களுக்கு அந்த சுகர் வந்து 2+ ஆயிடும் 2 மந்த்ஸ்ல. ஸோ அதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த மாதிரி எனி கிரானிக் எயில்மெண்ட்ஸ். ஏன்னா ஆயுஷ் காரகன் சனிக்கு கொடுத்திருக்கக்கூடிய கல்லு நீலக்கல். ஸோ நம்ம ஆயுளை வளர்க்கக்கூடியது அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம திடகாத்திரமா இருந்தா தானே நம்ம ஆயுள் வளரும். ஸோ அதையும் நீங்க ட்ரை பண்ணலாம் ப்ளூ சஃபயர். அடுத்தது நம்ம பார்க்கறது வைரம். வைரம் எதுக்கு யூஸ் ஆகும்னாக்க, எல்லாரும் போடலாமா இந்த மாதிரிலாம் கேள்வி வரும். எனக்கு இந்த இடத்துல சுக்கிரன் இருக்கு, நம்ம கிரகத்தையே பேச வேணாம், நோய்கள் தீருமாங்கிறது தான் டாபிக். கண்டிப்பா தீரும். வைரம் போட்டா என்ன தீரும் அப்படின்னா பால்வினை நோய்கள் ஃபுல்லா தீரும். அதாவது செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ் நம்மளுக்கு இருந்தா சரியா போகும். பிளாடர் பிரச்சனை இருந்தா சரியா போகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜென்ஸுக்கு இப்ப வந்து ஆண்மை குறைவு இருக்குன்னு வச்சுங்க, அவங்களுக்கு அது நல்ல தீர்வாக இருக்கும் டைமண்ட் போட்டாங்கன்னா. அதோட இல்லாம அதுல இருக்கிறது கார்பன். கார்பன் என்னத்துக்கு யூஸ் ஆகுது? நம்மளோட டைஜஷனுக்கு. எவ்வளவு பெரிய டைஜஷன் பிரச்சனை இருந்தாலும் இந்த வைரம் போட்டா உடனே சரியாயிடும், அவங்களுக்கு டைஜஷன் நார்மலா இருக்கும். அண்ட் இது வந்து என்ன ஆகும்னாக்க நம்மளுக்கு ஒரு கான்பிடன்ஸை கொடுக்கும். டைமண்ட் போடுறவங்களுக்கு மனத்திடம் நிச்சயமா கொடுக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கண்டிப்பாக தேடி வரும். அனைவரும் அணியலாம். இப்பொழுது வரக்கூடிய வைரங்கள் எல்லாம் தோஷங்கள் நீக்க பெற்றதுதான். ஸோ எல்லாருமே போடலாம், எந்தவித பயமும் இல்லாமல் அணியலாம். பால்வினை நோய்கள் அது ஃபுல்லா தீரும். கண் சம்பந்தமான நோய்கள் தீரும். கிளாக்கோமான்னு சொல்லக்கூடிய ஐ பிரஷர் கண்டிப்பாக முத்துவியும் வைரமும் அணிஞ்சா கண்டிப்பான தீர்வு. லியூகோடெர்மான்னு சொல்லுவாங்க, வெள்ளை திட்டு திட்டா இருக்கும் இல்லையா, அவங்க வந்து லைட் ப்ளூ சஃபயரும் ஒரு வைரமும் அணிஞ்சாங்கன்னா அந்த நோயிலேருந்து விடுபட முடியும். அதே மாதிரி நிறைய விஷயத்துக்கு இந்த வைரம் ஹெல்ப் பண்ணும். பெண்கள் அணியலாமன்னா கண்டிப்பாக அணியலாம், ஆண்களும் அணியலாம். அடுத்தது நாம் பார்க்க இருப்பது வைடூரியம் என்ற கல். வைடூரியம்ங்கிறது கிறிஸ்டோபரில்பாங்க. இதை என்ன பண்ணலாம்னாக்க, நம்ம கொஞ்சம் இது உஷ்ண சம்பந்தமான கல், அதனால ரொம்ப உஷ்ண சம்பந்தமான தேகம் இருக்கிறவங்க பார்த்து தான் அணியணும். இதுல வந்து என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, லிங்கரிங் டிசீஸ் இருக்கிறவங்க, அப்புறம் கொழுப்பு நோய் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால், அதுக்கப்புறம் வந்து ஸ்டமக் அப்செட்டு, அப்புறம் காக்கா வலிப்பு நோய் இருக்கிறவங்க, எபிலப்சின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க, கண் சம்பந்தமான கண்ணுல பொற இருந்து ஆப்ரேஷன் பண்ணவங்க, கண்ணுல தண்ணி வடிகிற பிரச்சனை, இத மாதிரி இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வைடூரியத்தை அணியலாம். வைடூரியம்ங்கிறது வந்து பெராலிசிஸுக்கும் நல்லா வேலை செய்யும். பெராலிசிஸ் அட்டாக் ஆனவங்க கூட இதை அணியும் பொழுது அணிஞ்சுக்கிட்டு பிசியோதெரப்பி பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஆனா இது வந்து நிறைய போடக்கூடாது, 2 கேரட்டுக்கு உள்ளதான் போடணும். அதுக்கு மேல போட்டாக்க கொஞ்சம் இதுக்கு சைடு எஃபெக்ட் உண்டு. அதை பார்த்து தான் நீங்க அணிய வேண்டும். ஒரு கேரட்டே நல்ல கல், சிலோன் கல் அணிஞ்சாங்கன்னா அதுல மெடிசினல் வேல்யூ நிறைய இருக்கு. இது வந்து தீர்க்க முடியாத நோய்களை தீர்க்கும். கேன்சருக்கு கூட இது ஒரு பெஸ்ட் மெடிசன். இந்த வைடூரியம் போட்டாங்கன்னா அவங்களுக்கு பெயின்லாம் கட்டுக்குள்ள இருக்கும். எமரால்டும் போடலாம், கேட்ஸையும் போடலாம் cancer பேஷண்ட். அடுத்ததாக நம்மளுக்கு பார்க்கக்கூடிய ரத்தினம் கோமேதகம்னு சொல்லக்கூடிய நவரத்தினம். இது வந்து ராகுக்குரிய கல் அப்படின்னு சொல்றாங்க. இது பூமியிலேருந்து தான் கிடைக்குது. இது வந்து ரொம்ப சீப் ஸ்டோனு. இதுலயும் எகைன் அலுமினா இருக்கு, கால்சியம் இருக்கு. இதுவும் போன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மன சித்தப்பிரம, மன பேதலித்தல், அப்புறம் மன குழப்பம், இது எல்லாத்துக்கும் இந்த கல் உபயோகப்படும். இந்த கல்லுல வந்து இதே மாதிரி கால்சியம் அலுமினா இருக்கிறதுனால வயிறு சம்பந்தமான கோளாறுகள், அஜீரண கோளாறுகள், அது பதட்ட நிலைமை, இது எல்லாமே குறைக்கும். காம் டவுன் பண்ணும். பிபியை கண்டிப்பா குறைக்கும். பிபி பேஷண்ட் கண்டிப்பா கோமேதகம் அணியலாம். அணிஞ்சு பாருங்க, உங்களுக்கே அதனுடைய மிராக்கிள் செயல் உங்களுக்கு புரியும். பிபி கட்டுக்குள்ள வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிபிக்கு வந்து 10 mg மாத்திரை எடுத்துக்கிறீங்க அப்படின்னாக்க, இந்த கோமேதகம் போட்டு ஒரு 4 மாசம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிபி மருந்தை குறைக்கிறாப்புல இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அதிக பலன்களை தரக்கூடியது. இது வந்து குளிர்ச்சி தன்மை வாய்ந்தது. சைனஸ் பிரச்சனை, ஒத்த தலைவலி பிரச்சனை, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் கண்டே பிடிக்க முடியாத வியாதி. இப்ப டாக்டர்ஸ் டெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது என்னன்ட்டு. இந்த மாதிரி சில பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க இந்த கோமேதகம் அணிந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வா இருக்கும். நோயும் அதுக்கு மேல பரவாம காப்பாற்ற முடியும். இதுல இருந்து வெளியில வரக்கூடிய அல்ட்ரா வயலட் ரேஸ், கோமேதகத்திலேருந்து வரக்கூடியது அல்ட்ரா வயலட். இந்த அல்ட்ரா வயலட் லிவரை கியூர் பண்ணும். சிரோசிஸ் லிவர் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு பெரு உதவியா இருக்கும். அடுத்ததா நம்ம பார்க்கிறது பவழம். பவழம்ங்கிறது எல்லாருமே அணியலாம், முத்து பவழம். அதுல எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. பவழத்திலையும் இதே தான், கால்சியம் கார்பனேட் இருக்கு. இந்த கால்சியம் கார்பனேட் இருப்பதனால பவழத்தை போடும் பொழுது நம்மளுக்கு லேடிஸுக்கு யூட்ரஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் வராம பிசிஓடி, பிசிஓஎஸ் இந்த மாதிரி பிரச்சனைகளை கட்டுக்குள்ள கொண்டு வரும். அதிக ரத்தப்போக்கு இருக்கிறவர்களுக்கு அது உதவி செய்யும். இப்ப வந்து ஆண்களுக்கு நிறைய விதத்துல பைல்ஸ், இப்ப டிரைவர் வேலை இந்த மாதிரி வேலையெல்லாம் உட்காந்தே ஓட்டுறது, கார் ஓட்டுறது, இந்த மாதிரி நிறைய பேருக்கு பைல்ஸ் தொந்தரவு கண்டிப்பா வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க பவழம் போட்டாங்கன்னா பைல்ஸ் குறையும், கான்ஸ்டிபேஷன் குறையும், ரத்த ஓட்டம் சீரா இருக்கும், பிளட் கேன்சர்ங்கிற நோய் குறையும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த நவரத்னத்துல இந்த பவழம்ங்கிறது யார் வேணாலும் அணியலாம், எல்லாருக்கும் அது நன்மை தான் செய்யும். ஆனா இதுலயும் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். இதுலயும் நிறைய போலிகள் வந்து கொண்டிருக்கிறது மார்க்கெட்ல. அதனால நீங்க கொஞ்சம் நல்ல ஒரு ரெப்யூட்டட் ஷாப்ல வாங்கி சர்டிபிகேட்டோட வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா அதனுடைய முழு பலனும் உங்களால பெற முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்டில் தெரிவிங்கள். அடுத்த வீடியோவில் அதற்கான பதில் கண்டிப்பாக கொடுப்பேன் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.